உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு உயிர்களுடைய அருளை பெற்றால் அது இறைவன் அருளை பெற்றுவதற்கு சமமாக இருக்கும். இறைவன் அவருடைய அருள் நூறு சதவீதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, இறைவன் வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தால் அது தவறு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாய் கோனாகி என்று அவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றவனை என் சொல்லி வாழ்த்துவனே மகான் மாணிக்கவாசகர் சொன்னது. அவன் வானாகவும் இருக்கின்றான், மண்ணாகவும் இருக்கின்றான், காற்றாகவும் இருக்கின்றான், ஆகாயத்திலும் இருக்கின்றான். நம்ம சொல் வழக்கில் சொல்லுவோமே, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், எங்கும் வியாபித்திருக்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பூமியில் இருக்கின்ற எண்பத்தி நாலு லட்சம் பேதாபேதமுள்ள ஜீவராசிகள் அனைத்திலும் இறைவன் இருக்கின்றான். அதனால தான் திருமந்திரத்தில் அழகாக ஒரு இடத்துல சொல்லுவாங்க, படமாடும் கோயில் பகவருக்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பருக்கு அது ஆகா. நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில், படமாடும் கோயில் பகவருக்கு அது ஆமே. ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையான கருத்து. கோயிலில் மூலஸ்தானத்தில் இருக்கின்ற சுவாமி சிலைக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் எல்லாம் செய்தால் அது இறைவனை போய் சேர்கிறதா தெரியாது. அல்லது அது நடமாடி கொண்டிருக்கின்ற உயிர்கள், சன்னியாசிகள், ஏழைகள் மற்றும் பஞ்சபராதிகள், இவங்களுக்கு போய் சேருதானா? அதுவும் சேர்றதில்லை. ஆனால் இறைவன் குடிக்கொண்டிருக்கின்ற அனைத்து உயிர்களும் பசித்த ஏழைகளுக்கு அல்லது இன்னும் பல ஜீவராசிகளுக்கு நீங்கள் ஒன்று கொடுத்தால், அது பசியோடு இருக்கும்போது நீங்கள் அந்த உயிர்களுக்கு பசியாற்றுவித்தால் அது நிச்சயமாக சத்தியமாக இறைவனுடைய மூலஸ்தானம், கோயில் இருக்கிற மூலஸ்தானத்தில் குடிகொண்டிருக்கின்ற இறைவனுடைய திருப்பாதங்களுக்கு போய் நிச்சயமாக சேரும் என்பதை நான் உணர்ந்தேன். இந்த அன்னதான பணியில் நான் கற்றுக்கொண்ட பாடம். அது மட்டுமல்ல, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்கிறோம். அது என்ன உயிர் கொடுத்தோர்? பசி வந்து ஒரு உயிர் சாப்பிடுவதற்கு எதுவும் கிடைக்காத பட்சத்தில் என்ன ஆகும்? அந்த உயிர் அந்த உடலை விட்டு பிரியும். இது எல்லாத்துக்கும் தெரிந்தான். சாப்பாடே இல்லாமல் இருந்தால் உடம்புல உயிர் தங்குமா? தங்கவே தங்காது. உயிர் பிரிஞ்சிடும். அதனால